Sengottaiyan அதிமுக தீவிர விசுவாசி. எழுபத்தி ஏழில் அவர் கிளைக்கழக செயலாளர், எண்பதுகளில் அவர் சட்டமன்ற உறுப்பினர், கோபி சட்டமன்ற உறுப்பினர். எம்ஜிஆர் மரணம் அடைந்த பிறகு ஜெயலலிதாவுடைய முழு ஆலோசகர், ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சர். இவ்வளோ விஷயம் இருக்கு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலை குற்ற வழக்கில் தப்பிப்பதற்காகத்தான் செங்கோட்டையன் வந்து பார்க்குறார். ஆற்றல் அசோக்குமார் ஈரோட்டில் செங்கோட்டையனை கேட்காம நிறுத்தப்பட்ட வேட்பாளர். யோ இருபது கோடி செலவு பண்ணுவியா தலைவர், நான் ஐம்பது கோடி செலவு பண்ணுறேன், நீ தான் வேட்பாளர். இது செங்கோட்டையனுக்கு பிடிக்கல. செங்கோட்டையனுக்கு கட்சியினுடைய பல்ஸ் தெரியும். ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் எப்படி வெற்றி பெற வைக்க வேண்டும், இந்த வேட்பாளர் யார், இவனுக்கு என்ன, இப்படியெல்லாம் சில நிறைய விஷயங்கள் தெரியும். இதை எடப்பாடி இதை கன்சல்ட் பண்ணவே இல்லை. தங்கமணி கேட்காம ஆற்றல் அசோக்குமார் ஈரோட்டில் நிறுத்தப்பட்டது தங்கமணிக்கு வருத்தம். அதே போல முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம் அதிமுக சட்டம், அதாவது எடப்பாடிக்கு உண்மையா இருக்க முடியல. அதே போல வேலுமணி வேலுமணி இப்போ சென்று சேர்ந்துக்கிறார், செங்கோட்டை சேர்ந்து சென்று சேர்ந்துக்கிறார். ஏன்னா வேலுமணியுடைய ஆலோசனையும் எடப்பாடி கேட்கறது இல்லை.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாஜகவுக்கு போக போறதா சொல்லப்படுது. மாநில தலைவர் பதவி கொடுத்தா பாஜகவுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி?
சும்மா ஒரு ஜர்க்கு, யாருக்கு? எடப்பாடிக்கு ஒரு மிரட்டல் உருட்டல். நாங்கள் பிஜேபி கிளம்புறோம், பிஜேபி இங்கே ஒரு ஜனநாயகம் இல்லை, சும்மா ஒரு அரசியலில் பல நேரங்களில் அப்படி பல பிரேக்கிங் கொடுப்பாங்க. அதில் இந்த இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு செங்கோட்டையன் தரப்பு எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்தது. ஓபிசி பின்னாடிலாம் காக்கா குருவி கூட கிடையாது, ஓ டிடிவிக்கு பின்னாடி ஒன்றுமே இல்லை. சசிகலாவெல்லாம் அரசியல் காணாமல் போயிட்டான். அதனால் கட்சி முழுக்க எடப்பாடி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, டிடிவி ஓபிஎஸ் வந்து காத்துருங்க, கட்டாயமாக பாஜக ஆட்சி அமைந்தால் இரட்டை இலை உங்க கையில் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை பாஜக கதையே முடிஞ்சு போச்சுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணிட்டான், பிஜேபி முடிவு பண்ணிட்டான். அப்புறம் இங்கே பிஜேபி ஜெயிக்கும், எப்படி அதிமுக கை கைக்கு வரும்?
இப்போ நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எப்படி வரும்? தமிழ்நாடு
இல்லை நாடாளுமன்ற நாற்பது சீட்டு இப்போ திமுக ஜெயிக்கும், திமுக கூட்டணி மேலே காங்கிரஸ் வரும், பிஜேபி கதை முடிஞ்சுது, அண்ணாமலை கதை முடிஞ்சுது, மோடி கதை முடிஞ்சது, பிஜேபி கதை முடிஞ்சுது. அதனால் இனி அரசியல் எதிர்காலமே பிஜேபிக்கு நாட்கள் எண்ணப்படுகின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன அரசியல் மாற்றம்?
எடப்பாடி சிஎம், எடப்பாடி ஆமாம், எடப்பாடி தான் அறிவிக்க இப்போவே கேபினட் முடிவு பண்ணிக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க?
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழ பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். அதிமுகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் பாஜகவுக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துருக்கு. ஆனா அதுக்கு அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் இந்த செய்திகள் தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அதுக்கு மறுப்பு தெரிவித்தாலும் கூட தொடர்ந்து அதிமுக தரப்பிலே கூட செங்கோட்டையன் மீது ஒரு சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இதை எப்படி பார்க்க?
அதாவது அதிமுகவில் எடப்பாடியை விட சீனியர் செங்கோட்டையன். எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சியை ஆரம்பிக்கிற பொழுது தன்னை இணைத்துக் கொண்டார். அப்புறம் எடப்பாடி அரசியலே இல்லை. அவர் சொந்த ஊரான எடப்பாடி சிலுவம்பாளையத்தில் கிளை செயலாளர் கூட கிடையாது. நீங்கள் செங்கோட்டையன் அதிமுக தீவிர விசுவாசி. எழுபத்தி ஏழில் அவர் கிளைக்கழக செயலாளர், எண்பதுகளில் அவர் சட்டமன்ற உறுப்பினர், கோபி சட்டமன்ற உறுப்பினர். எம்ஜிஆர் மரணம் அடைந்த பிறகு ஜெயலலிதாவுடைய முழு ஆலோசகர், ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சர். இவ்வளோ விஷயம் இருக்கு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலை குற்ற வழக்கில் தப்பிப்பதற்காகத்தான் செங்கோட்டை வந்து பார்க்குறார். சாதாரண கிளை செயலாளர். அப்போ செங்கோட்டையா எம்எல்ஏ. ஆனால் நீங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் எடப்பாடி முதலமைச்சர் ஆயிட்டார். எடப்பாடி அமைச்சரவையில் செங்கோட்டையன் அமைச்சர். இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கோவை இந்த நாலு தொகுதி முழுக்க கொங்கு பெல்ட். நாலு தொகுதியிலும் இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர். இது எப்பவுமே செங்கோட்டை பொறுப்புல தான் ஜெயலலிதாவே கொடுப்பாங்க. செங்கோட்டையன் தான் இந்த நாலு தொகுதிகளையும் ஜெயிக்க வச்சு கொடுப்பாங்க.
செங்கோட்டையன் தேர்தல் பிரச்சாரத்துக்கோ இல்லை தேர்தல் வேலைக்கு செய்யாரோ அப்படின்னாலே அந்த பெருவாரியான வெற்றிகள் பெறும் அப்படின்ற ஒரு பேச்சு நம்ம இருந்திருக்கு.
ஆமாம், அப்போ செங்கோட்டை எம்எல்ஏ எலெக்ஷன் கோபியில் நிற்பார். முழுக்க ஜெயலலிதா பிரச்சாரத்திலே இருப்பார். திருநெல்வேலி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இப்படி எல்லாம் சுற்றுவார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருவார், ஜெயிச்சிருவார். இதுதான் செங்கோட்டையனுடைய அந்த கொங்கு பெல்ட்டு அரசியல். ஆனால் இப்போ ஆற்றல் அசோக்குமார் ஈரோட்டில் செங்கோட்டையனை கேட்காம நிறுத்தப்பட்ட வேட்பாளர். யோ இருபது கோடி செலவு பண்ணுவியா தலைவர், நான் ஐம்பது கோடி செலவு பண்ணுறேன், நீ தான் வேட்பாளர். இது செங்கோட்டையனுக்கு பிடிக்கல. திருப்பூர் இருக்கக்கூடிய வேட்பாளர் அவரு செங்கோட்டையனுக்கு இந்த கவனத்துக்கே வராம பெருந்துறையை சேர்ந்த ஒரு பெரிய கான்ட்ராக்டர், யோ இருபது கோடி செலவு பண்ணியா, இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ண நீங்க, இப்படி எல்லா தொகுதிகளிலுமே செங்கோட்டை கவனத்துக்கே இல்லாமல் வேட்பாளர் போடப்படும். அப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையனுக்கு கட்சியினுடைய பல்ஸ் தெரியும். ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் எப்படி வெற்றி பெற வைக்க வேண்டும், இந்த வேட்பாளர் யார், இவனுக்கு என்ன, இப்படியெல்லாம் சில நிறைய விஷயங்கள் தெரியும். இதை எடப்பாடி இதை கன்சல்ட் பண்ணவே இல்லை. இது அவருக்கு ஒரு வருத்தம். அதே போல தங்கமணிக்கும் இதே, தங்கமணி கேட்காம ஆற்றல் அசோக்குமார் ஈரோட்டில் நிறுத்தப்பட்டது தங்கமணிக்கு வருத்தம். அதே போல முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம், ராமலிங்கத்துக்கும் ஆற்றல் அசோக் ஆற்றல் அசோக்குமாரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் அவங்க அம்மா சவுந்தரம் ஜெய சசிகலா ப பணத்தை வாங்கிட்டு கொடுத்துருச்சு. அந்த அம்மா ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்சு டெல்லிக்கு போய் பெரிய லாபி, மிகப்பெரிய கமர்ஷியல் ஒர்க்கு. தொண்ணூறுக்கு முன்னாடி சாதாரண குடும்பம், இப்போ ஆறுநூறு கோடி ரூபா வருமானம், சொத்து மதிப்பு ஆற்றல் அசோக் கொடுத்துருக்காரு. அப்போ இதெல்லாமே இவர்களுக்கு அரசியலில் சம்பாதிச்சது. இது கே வி ராமலிங்கத்துக்கு பிடிக்கல. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இதை எடப்பாடி செங்கோட்டையன்கிட்ட இந்த பொறுப்பையும் கொடுக்கல. இதுதான் செங்கோட்டையனுக்கு பின்னாடி தங்கமணி, கே வி ராமலிங்கம் இப்படி வருவதற்கு காரணம். செங்கோட்டையன், தங்கமணி, கே வி ராமலிங்கம் மூணு பேரும் அதிமுக சட்டம், அதாவது எடப்பாடிக்கு உண்மையா இருக்க முடியல. அதே போல வேலுமணி, வேலுமணி இப்போ செட்டு சேர்ந்துக்கிறார், செங்கோட்டை சேர்ந்து செட்டு சேர்ந்துக்கிறார். ஏன்னா வேலுமணியுடைய ஆலோசனையும் எடப்பாடி கேட்கறது
இப்போ பெரும்பாலும் அதாவது அதிமுக ஆட்சிக்கு, அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு பிறகு edappadi pazhanisamy அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும்பாலும் அமைச்சர்களாக இருந்தவர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருந்தவர்களாக இருக்கட்டும், மீடியாக்கள்ல அதிகமாக பேசுவாங்க. அதிகமான ஒரு மீடியா வெளிச்சம் இருந்துச்சு. ஆனா அவங்க யாருமே இல்லாத போல தெரியுது. யாருமே மீடியாக்கள்ல கூட வர்றதை பார்க்க முடியும், நிகழ்ச்சிகள்ல கூட பார்க்க முடியும். என்ன காரணம்?
இல்ல
ஜெயக்குமார் பேசுறாரு, இபிஎஸ் பேசுறாரு, இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் பார்க்க முடியுது. என்ன காரணம்?
இல்ல எடப்பாடியுடைய உத்தரவு தான், பேசக்கூடாது, நீங்க பேசி ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திடக்கூடாது.
யாரும் பேசக்கூடாதுன்னு உத்தரவு.
எதாக இருந்தாலும் என் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஜெயக்குமார் மீடியாவை பார்ப்பார். நீங்கள் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் சொந்த கருத்து சொன்னீங்கன்னா கட்சி நடத்துறது சிக்கலாக போகும். ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதா தானே கருத்து சொல்லுவாங்க. அதே தான் அதையே இப்போ எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வர்றாரு.
ஜெயலலிதா பாணிக்கு கொண்டு வராங்க.
ஆ அதுதான்.
இப்போ ஜெய ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து எம்எல்ஏ கூட இல்லை, அவரு கட்சியில மட்டும் முக்கிய பொறுப்புல இருக்காரு. அவருக்கு அதிகப்படியான அதிகாரங்கள் கொடுக்கறதுக்கான காரணம்
அவர் சென்னை பேஸ் அரசியல்வாதி. அவருக்கு கட்சியில் எல்லாத்தோட சீனியர், ஜெயலலிதா கிட்ட இருந்தவர், எம்ஜிஆர் அரசியல் பண்ணவர். அதனால அவருக்கு சென்னை அரசியல் தெரியும். ஒவ்வொரு மாவட்ட அரசியல் இங்கே எடுபடாது. சென்னை அரசியல் தான் திமுக பண்ணுது, சென்னை அரசியல் தான் காங்கிரஸ் பண்ணுது, சென்னை அரசியல் தான் அனைத்து கட்சியும் பண்ணுது. அதனால சென்னையிலிருந்து ஒரு ஆளை தயார்படுத்துவது தான் சரியா இருக்கும். நீங்கள் இது அல்லாமல் நீங்கள் வேற எந்த அமைச்சர் வந்தாலும் இந்த மாவட்ட அரசியல் தான் தெரியும்.
ஜெயக்குமார் வந்து தலைநகர அரசியல்.
ஆ அதனால அவரை முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்றாரு எடப்பாடி.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாஜகவுக்கு போக போறதா சொல்லப்படுது. மாநில தலைவர் பதவி கொடுத்தா பாஜகவுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி
இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுக ஒரு பெரிய ஆலமரம். பிஜேபி இங்க இன்னும் வளரவே இல்லை. பிஜேபிக்கு போவதின் மூலம் தன்னை அழித்து கொள்ள மாட்டார். சும்மா ஒரு ஜர்க்கு, யாருக்கு? எடப்பாடிக்கு ஒரு மிரட்டல், உருட்டல். நாங்கள் பிஜேபி கிளம்புறோம், பிஜேபி இங்கே ஒரு ஜனநாயகம் இல்லை, இதுதானே தவிர இப்போ அவங்க கூப்பிட்டு ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் பிஜேபிக்கு போகிறீங்க? ஆ இப்போ வேலுமணி வேலுமணி தங்கமணி, கே வி ராமலிங்கம், எடப் செங்கோட்டையனை கூப்பிட்டு எடப்பாடி பேசி ஆ இதுதான் சும்மா அரசியலில் பல நேரங்களில் அப்படி பல பிரேக்கிங் கொடுப்பாங்க.
சமாதானம் பேசி போறாங்க.
அதில் இந்த இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு செங்கோட்டையன் தரப்பு எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு, அவ்வளோதான்.
ஏற்கனவே அதிமுக வந்து எத்தனை பாகமா உடஞ்சதுன்னு கணக்கு பண்றதே முடியாது போல. அந்த அளவுக்கு ஆளாளுக்கு ஒரு ஒரு கட்சியா பிரிஞ்சிருக்காங்க. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, தீபா அப்படி இப்படின்னு நிறைய பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ மீண்டும் ஒரு பிளவு ஏற்படும் அப்படின்னு செய்திகள் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு பிளவுக்கு சாத்தியமா?
ஒரு பிளவும் ஏற்படாதுங்க. பிளவு ஏற்பட்டால் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். எடப்பாடியில கட்சி வந்துருச்சு, ரெட்டையில வந்துருச்சு, தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு. யார் போனால் என்ன, ரெட்டையில இருக்கு எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு. எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு ரெட்டையில இருக்கு. போன தேர்தலையே எடப்பாடி நம்பித்தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. திமுகவுக்கு அண்ணா திமுக எவ்வளோ வாக்கு வித்தியாசம்? மூன்று சதவீதம் தான். ஐ மூணா பதினஞ்சு, அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டான், ஆறு கோடி பேர் ஓட்டு போட்டான். பதினெட்டு லட்சம் பேர் தான் எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்குமான வித்தியாசம். இப்போ பதினெட்டு கோடி பேர், சாரி பதினெட்டு லட்சம் பேர் அதிருப்தி ஆனாலும் எல்லாமே இருப்பான்.
பதினெட்டு இருபத்தஞ்சு லட்சம் பேர் அதிருப்தியாக இருப்பான். இப்போ
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது வைத்திருந்த எம்எல்ஏ சீட்டை விட எடப்பாடிக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு
உண்மை அதுதான். அப்போ அதிமுக வேணும்னு நினைக்கிறான் எல்லாருமே. கட்சிக்காரன், தொண்டன், ஒன்றியம், நகரம், மாவட்டம் எல்லாம் பதவி வேணும்னு நினைக்கிறான். அப்போ எடப்பாடியை எடப்பாடி பின்னாடி போவதுதான் சரியா இருக்கும். ஓபிசி பின்னாடிலாம் காக்கா குருவி கூட கிடையாது. ஓ டிடிவி பின்னாடி ஒன்றுமே இல்லை. சசிகலாவெல்லாம் அரசியல் காணாமல் போயிட்டான். அதனால் கட்சி முழுக்க எடப்பாடி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, டிடிவி ஓபிஎஸ் வந்து காத்துருங்க, கட்டாயமாக பாஜக ஆட்சி அமைந்தால் இரட்டை இலை உங்க கையில் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, பாஜக கதையே முடிஞ்சு போச்சுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணிட்டான், பிஜேபி முடிவு பண்ணிட்டான். அப்புறம் இங்கே பிஜேபி ஜெயிக்கும், எப்படி அதிமுக கைக்கு வரும்? இலவு காத்த கிளின்னு தான் ஒரு பழமொழி இருக்கும். காய் புத்தின ஒரு சாப்பிடலான்னு உட்காந்துருது, காய் புத்தி வெடித்து பஞ்சா வரும். இதுதான் கதை. அண்ணாமலை கதை முடிஞ்சது, மோடி கதை முடிஞ்சது, பிஜேபி கதை முடிஞ்சது. அதனால் இனி அரசியல் எதிர்காலமே பிஜேபிக்கு நாட்கள் எண்ணப்படுகின்றன. அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன அரசியல் மாற்றம்?
எடப்பாடி சிஎம், எடப்பாடி ஆமாம், எடப்பாடி தான் அறிவிக்க இப்போவே கேபினட் முடிவு பண்ணிக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி சிஎம். போன முறை மூணு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம், இப்போ அது அஞ்சு சதவீதம் ஆகி போச்சு. ரெண்டாவது முஸ்லீம் வாக்குகளே இல்லை போன தடவை. இந்த தடவை முஸ்லீம் வாக்குகள் நீங்கள் அஞ்சு சதவீதம் வரும்.
பாஜகவை எதிர்க்கிறதால
ஆ அப்போ எடப்பாடி தான் சிஎம். மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது அதிருப்தி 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 வாக்கு பூரா அதிமுக விழுந்தா எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எப்படி வரும்? தமிழ்நாடு
இல்லை, நாடாளுமன்ற நாற்பது சீட்டு இப்போ திமுக ஜெயிக்கும், திமுக கூட்டணி. மேலே காங்கிரஸ் வரும். பிஜேபி கதை முடிஞ்சு. பிஜேபிக்கு ஆதரவு ஜாட்டுகள் வெளியே போயிட்டான், ராஜபுத்திரர்கள் வெளியே போயிட்டான், யாதவர்கள் வெளியே போயிட்டான். மூணு தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் பிஜேபி வாக்கு வங்கி முப்பத்தி எட்டு சதவீதம். அது அத்தனையும் வெளியே போயிடுச்சு. நீங்கள் காங்கிரஸுக்கு பதினா பதினஞ்சிலிருந்து ஸ்டார்டிங்கு பதினஞ்சு முஸ்லீம்கள், நாலு கிறிஸ்தவர்கள், பத்தொன்பது சதவீதத்திலிருந்து தான் வாக்கை என்ன ஆரம்பிக்கணும். அப்போ காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையான கேள்விகளுக்கு பதிலளித்தது.
நன்றி, வணக்கம்.